சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்ன நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ வேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். உன் நிலையில் யார் இருந்தாலும் இதை தாங்க முடியாமல் தன் மனம் நொந்து விடுகிறார்கள். ஆனால் என் குழந்தையாகிய நீயோ உன் மனதினில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு எல்லாம் சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையை காட்டுகின்றாய். உன் வாழ்வில் என்ன நடக்கக்கூடாது என்று நினைத்து இன்று நடந்துவிட்டது. நானும் வேதனையில்தான் இருக்கிறேன். இப்படி நடந்திருக்க கூடாது என்று நானும் ஆவேசம் அடைந்து விட்டேன். ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் இன்று இது இப்பொழுது நடந்தே தீர வேண்டும் என்று ஆகிவிட்டது. வேதனைப்படாதே. எந்த வாசல் அடைந்தாலும் உனக்காக புதியதொரு வாசல் திறந்து கொண்டே தான் இருப்பேன். நான் உன் சாயப்பா இருக்கும்போது எதுவும் முடிவு என்று ஆகிவிடாது. உன் வாழ்க்கையும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொரு முடிவு என்று நீ நினைக்கும் போது உன் வாழ்க்கையில் என்ன முடிவு எடுத்தாலும் அந்த முடிவை நான் தான் எடுப்பேன். அப்படி இருக்கும்போது இன்று இப்படி நடந்துவிட்டது என்று வேதனை கொள்ளாதே. நான் தரும் முடிவு தான் உன் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். இப்படி நடந்துவிட்டதே என்று கவலையில் தோய்ந்து நின்ற இடத்தில் நின்று விடாதே. உன்னை வாழ விடாமல் தவித்து கை கொட்டி சிரிக்க வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு நீயே இன்னும் வாய்ப்புகளை வாரி வாரி கொடுப்பதாக ஆகிவிடும். அதனால் நடந்தது நடந்துவிட்டது, அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசனையும் முயற்சியையும் நீ இறங்கினாலே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தொட்டுவிடும். இப்பொழுது வெற்றிகளை பார்த்து வெற்றிகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் ஒவ்வொரு வெற்றியாளருக்கும் தோல்வி என்ற படிக்கட்டுகளை ஏறித்தான் வந்து இருப்பார்கள். தோல்வியால் மனமுடைந்து வந்து இருப்பார்கள். இப்படி வாழ வேண்டாம் என்று தடுத்தவர்கள் 4 பேர் இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்தை எட்ட வேண்டும் என்று உனக்கும் வாழ்க்கை மீது ஆர்வம் வரும். உன்னை சுற்றி 4 பேர் உன்னை பிடித்தவர்கள் இருந்தாலும் யாராவது 2 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அவர்களை நீ மனதில் ஏற்றுக்கொண்டு அவர்களை பற்றிய நினைவுகளை நீ ஓடிக்கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை தோல்வியை அடைந்துவிடும். அவர்களை எல்லாம் அப்படியே விட்டுவிட வேண்டும். உன் வாழ்க்கைக்கு முக்கியம் உன்னுடைய திறமையும் உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய நல்ல எண்ணமும். நடக்கக்கூடாது நடந்துவிட்டது. அதை பற்றி கவலை இல்லாமல் தைரியமாக இரு. உன் சாயப்பா உன்னோடு இருக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் நீ அதை அறிவாய். என்ன நடந்தது என்று கவலைப்படாமல் இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.